ஆழத்தில் குழி நோண்டி திமுகவை புதைக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருக்காரு. இன்னும் 2 அடி தான். இப்போ தேவையில்லாமல் விஜயை சீண்டி, அவருக்கு ஏற்கனவே 6 படம் ஊற்றிருச்சு, கருப்பு வெள்ளையாக்க முடியல. உங்களுக்கு தெரியும் சினிமாவில் எப்படின்னு. செலவு வந்து 10 கோடின்னா 200 கோடின்னு காட்டுவாங்க. அதிமுக பிஜேபி கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க 2 பாயிண்ட் உங்களுக்கு இப்போ ரீசெண்டாக சொல்லியிருக்காங்க, இணைந்து போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடப்பாடி ஐயா கலந்து கொள்கிற மீட்டிங்கில் நேற்றுக்கு நீங்கள் வந்து முருகன் ஐயாவையும் இவரையும் பார்த்தீங்க, நயினார் ஐயாவையும் பார்த்தீங்க. இதெல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கு. இங்கே எல்லாமே தப்பு தப்பாக போகுது. இந்த கண் ஆன்மீகம், இந்த கண் அதெல்லாம் வளர்றாங்களா? இப்போ ஏன் வளர்றாங்கன்னா பெரிய பட்ஜெட் ஆயிடுச்சு இந்த எலெக்ஷன். 30,000 × 5 1,50,000 கோடி ரெண்டே பேர்கிட்ட போக முடியும். திமுகவாக இருந்தா தியாகராஜன் ஐயா சொன்னதை வச்சு சொல்கிறேன். இப்போ ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணுறாரு? ஒரு 5 கேள்வி கேட்டிருக்காருல்ல, மத்திய அரசை திட்டி ஒரு 5 கேள்வி கேட்குறாருல, வீடு வீடாக போய் கேட்க சொல்லியிருக்காரு. மனசில் கை வச்சு சொல்லுங்க, அந்த 5 கேள்வி எவனுக்காவது புரியுமா? ஏங்க அவ்வளோ பிரச்சனையா இருக்கா, இந்தியா வேறையாங்க அப்படின்னு தான் கேட்பான். இவங்க போகிறதும் திமுக அல்லாத வீடுகளுக்கு தான் போகிறாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கே போயிட்டு ஜிபே நம்பரை வாங்கிட்டு அவனுடைய அக்கௌண்ட் நம்பர் என்னவோ வாங்கிட்டு அப்பப்போ ஏதோ ஒரு பணத்தை தூக்கி போட்டுக்கிட்டே இருந்தால் ஒரு 1000, ஒரு 4000, ஒரு 3000, மழையாக கொட்டுதுடா, எப்போ வரைக்கும் கொட்டும்? இவங்க போய் என்ன பண்ணுவாங்க, மத்திய அரசு நிதி தரலிங்க, நிதி தரலிங்க, நிதி தரலிங்க. என்ன 2000 கோடியா? வெக்கமால உனக்கு? நீ வாங்கினிய 4 லட்சம் கோடி கடன், அதுக்கு வட்டி எவ்வளோ? பணம் கொடுக்கல, பணம் கொடுக்கல, பணம் கொடுக்கல, வளர்றீங்க, பொய் சொல்றீங்க.
தமிழகத்துல இப்ப நான்கு முனை போட்டியாக உருவாகி இருக்க ஒரு சூழ்நிலை எப்படி பாக்குறீங்க சார்?
ஜனநாயகம் படம் வரட்டும், அந்த படத்தை உதயநிதி ஓட விடுறாரா இல்லை தடுக்கிறாரான்னு பாருங்கள். அவர் ஆல்ரெடி ஒரு 7 அடி ஆழத்தில் குழி நோண்டி திமுகவை புதைக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருக்காரு. இன்னும் 2 அடி தான். இப்போ தேவையில்லாமல் விஜயை சீண்டி, அவருக்கு ஏற்கனவே 6 படம் ஊற்றிருச்சு, கருப்பு வெள்ளையாக்க முடியல. உங்களுக்கு தெரியும் சினிமாவில் எப்படின்னு. செலவு வந்து 10 கோடின்னா 200 கோடின்னு காட்டுவாங்க. வரவு வந்து 100 கோடின்னா 400 கோடி, 500 கோடி, 600 கோடின்னு காட்டுவாங்க. இப்படி ஒரு 1000 கோடியை ஒரு ஒரு படத்துலையும் அவங்க வந்து கருப்பை வெள்ளையாக்குவாங்க. இது சாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு. சின்ன ஸ்டார்ஸுக்கு அப்படி இல்லை, 5 கோடி 3 கோடி அதெல்லாம். இப்போ ரெண்டே ரெண்டு பேர்கிட்ட 30,000 கோடி ஒரு ஒரு வருஷமும் போகுதுன்னு தியாகராஜன் ஐயா சொன்ன வகையில் பார்த்தா அந்த 30,000 கோடியை வெள்ளையாக்கணும்ல, எப்படி ஆக்குறது? ஓகே, வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம், இடி வந்துடுறாங்க. மற்ற மாநிலங்களில் எதையாவது பண்ண பார்க்கலாம், சிபிஐ வந்துடுறாங்க. ஏற்கனவே நீதிமன்றம் கோபத்தில் இருக்காங்க. அப்போ சினிமா மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு தெளிவான வடிகாலாக இருக்குது. சாராயத்தில் வருது, மணலில் வருது, கனிம வளத்தில் வருது. அவங்க அவங்களையே கருப்பை வெள்ளையாக்கி கொடுன்னு சொன்னால் அவன் கமிஷன் அதிகமாக வாங்குறான். இப்போ ஆட்சி மாறப்போகுதுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இன்னும் இழுத்து பிடிப்பாங்க. ஸோ உதயநிதி வந்து கருணாநிதி ஐயா மாதிரி எம்ஜிஆரோட மோதுவதற்கு நான் மூக்கா முத்துவை அனுப்புகிறேன் பார் அப்படின்ற மாதிரி அவருக்கு அதே மாதிரியே விக்கெல்லாம் வச்சு இப்படி கையை காலெல்லாம் ஆட்டி நடிக்க வச்சு ஒரு காமெடி பண்ண மாதிரி. முகாமுத்து நல்ல கலைஞர், அது வேறு விஷயம். ஆனால் கலைஞர் முகாமுத்து வச்சு பண்ணதை வச்சு நான் சொல்கிறேன். அப்போது இந்த ஜனநாயகம் படத்துக்கு ஏதாவது தொல்லை கொடுத்தாங்க. ஏற்கனவே பீஸ்ட்டு, வாரிசு, பிகிலுக்கு அப்புறம் எந்த படமும் ஓடினதா எனக்கு தெரியல. ஸோ இந்த இவ்வளோ 1000 கோடி கருப்பை வெள்ளையாக்கக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னா மார்ட்டின் மட்டும்தான் காப்பாற்றணும். அதாவது ஆதவ் அர்ஜுனா தான் காப்பாற்றணும். ஏன்னா அவருக்கு தான் வந்து லாட்ரியில் எப்படி கருப்பை வெள்ளையாக்குறதுங்கிறதெல்லாம் தெரியும். இதெல்லாம் சிரமம் கொடுத்தா விஜய் ஒரு முடிவு எடுப்பார். இல்லை ஜாலியாக விட்டிங்களா, படம் பெரிய ஹிட் ஆயிடுச்சா, வேற ஒரு முடிவு எடுப்பார். ஸோ அவருடைய முடிவுங்கிறது தீபாவளிக்கு அப்புறம் நவம்பர் டிசம்பர் முதல் வாரத்தில் தான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். ஆனால் இப்போ அவர் சொல்லியிருக்கிறத அப்படியே எடுத்துப்போம். ஒரு முனை அவர் வந்து வரப்போகிறாரு. அங்கே விசிகா போகலாம். ஏன்னா விசிகா ஏற்கனவே திருமாவளவன் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பிஜேபி இருக்கிற பாமக கூட்டணியில் இருக்கிறதுக்கு நான் வரமாட்டேன்ட்டாரு. விஜய் வந்து பிஜேபி வேணான்ட்டாரு. திமுக வந்து பாமக கொண்டு வர்றதுக்கு முயற்சி எடுக்குது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக விசிகா வந்து விஜய் கிட்ட போயிடுவார். கம்யூனிஸ்ட் வந்து ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ நாளைக்கு 20 கோடியை வாங்கிட்டு தேர்தலில் சந்திச்சுட்டு ராஜ்யசபாவுக்கு உட்காந்து கெஞ்சிட்டு அதுவும் பண்ண முடியாமல் போய் கொல்கட்டாவும் போயிடுச்சு, கேரளாவும் ஊற்றிக்கிச்சு, என்னதான் பண்ணுறதுங்கிற ஒரு பொசிஷனில் இருக்காங்க. அவங்க கண்டிப்பாக விஜய்கிட்ட வருவாங்க. பாமகவை எப்படியாவது திமுக கொண்டு வரணும்னு நினைக்குது. காரணம் வந்து விஜய் வந்துட்டா விசிகாவுடைய ஓட்டு வந்து விஜய் பக்கம் போயிடும். அப்போ விசிகாவை வச்சுக்கிட்டு ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது, தேவையில்லாமல் வேற பேசுகிறாங்க. நம்ம ஆளுங்க அங்கே 2 பேர் இருக்காங்க, நமக்கு ஏற்ற மாதிரி பேசுறதுக்கு குழப்பறதுக்கு இருக்காங்கன்னாலும் திருமாவளவன் ஐயா கொஞ்சம் அப்பப்போ வெளில உண்மையை பேசிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விசிகாவை கட்டி விட்டுட்டு பாமகவை உள்ளே கொண்டு வரணும். பாமகனா என்ன, பாமக ரா கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அன்புமணியை கொண்டு வர முடியாது. அதிமுக பிஜேபி கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க 2 பாயிண்ட் உங்களுக்கு இப்போ ரீசெண்டாக சொல்லியிருக்காங்க, இணைந்து போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடப்பாடி ஐயா கலந்து கொள்கிற மீட்டிங்கில் நேற்றுக்கு நீங்கள் வந்து முருகன் ஐயாவையும் இவரையும் பார்த்தீங்க, நயினார் ஐயாவையும் பார்த்தீங்க. இதெல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கு. இங்கே எல்லாமே தப்பு தப்பாக போகுது. ஸோ நான்காவது முனைன்னு நீங்கள் சொல்கிறது வந்து நாத்தாக்கா வச்சு சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நான் என்னுடைய அரசியலுக்கு ஏதாவது அனுபவம் இருந்ததுன்னா அதில் 2 விஷயத்தை பற்றி நான் கவலைப்படுறதில்ல. ஓட்டு போடாதவங்களை பற்றி கவலைப்படுறதில்ல. 13,000 ஓட்டு நாத்தாக்காவுக்கு போகிறத பற்றி கவலைப்படுறதில்ல. இதுவும் சப்ட்ராக்டு, அதுவும் சப்ட்ராக்டு, மேட்டர் முடிச்சுக்கிறேன்.
சார், 4 முனை போட்டின்றது பார்த்தீங்கன்னா நாத்தாக்காவும் இங்கே களத்தில் எடுத்து தானே சார் பார்க்கணும். ஏன்னா ஆண்டாண்டுகளாக
நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லலை, ஓட்டு போடாதவனை பற்றி நீங்கள் ஏதாவது கவலைப்பட்டிருக்கீங்களா? சொல்லுவீங்க, ஓட்டு போடுங்க, எல்லாரும் ஓட்டு போடுங்கன்னு சொல்லுவீங்க. நாங்கள் எங்கள் துக்ளக் வாசகர் குழுவிலேருந்து ஒரு ஒரு முறையும் தேர்தல் நடக்கும்போது டிஷர்ட்டெல்லாம் போட்டுட்டு காலையில் ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்ட்டு ஒரு ஊர்வலம் நடத்துவோம். அற்புதமாக போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பாங்க. சொல்லி என்ன பிரயோஜனம்? தூங்குறவன் தூங்க தான் போகிறான். அந்த மாதிரி நாத்தாக்காவுக்கு 13,000 வாக்குகள் தொகுதிக்கு போடுறவங்க போட்டு தான் இருக்க போகிறாங்க. ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஒரு கவுன்சிலர் எலெக்ஷனை வின் பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதையும் விட்டுருங்க, இதையும் விட்டுருங்க, மீதி 3 அணியை பற்றி மட்டும் பேசுங்கன்னு நான் சொல்கிறேன். ஆனால் விஜய் இதே முடிவை இன்னைக்கு எடுத்து, நேற்றுக்கு முந்தானத்துக்கு எடுத்திருக்கிற அதே முடிவை ஜனநாயகம் படம் வந்ததுக்கு அப்புறமும் எடுப்பாருன்னு சொன்னால் நாதக அதிமுக பிஜேபி கூட்டணிக்குள்ளே வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவர் அந்த முடிவை எடுக்கணும். விஜயகாந்த் வந்து அந்த கூட்டணி முடிவை கரெக்டாக எடுத்தார், அதிமுகவோட கரெக்டாக எடுத்தார். அதிமுக தான் கேட்ட தொகுதியை கொடுக்கல, தாப்பாண்டியன் மற்றவங்களை வச்சு பேசி 41 தொகுதியை வாங்கினார், 27 ஜெயிச்சார், எல்லாமே கரெக்டாக நடந்தது. பட் அவங்க வீட்டில் ஒரு அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க பயங்கர பேராசை. ஊராட்சி இதில் வந்து 70% எங்களுக்கே கொடுங்க, அல்லது 50வது கொடுங்க, ஏன்னா 40 கூட கொடுக்க மாட்டீங்களா, ஏன்னா 20க்கு கூட நாங்களுக்கு தகுதி இல்லையான்னு பேச ஆரம்பித்தோடனே ஜெயலலிதா அம்மா கட்டம் போட்டு தேங்க்யூன்னு அனுப்பிச்சி வச்சிட்டாங்க. அப்போ நாதக அந்த மாதிரி ஒரு கூட்டணிக்குள்ளே வந்ததுன்னு சொன்னால் அந்த கூட்டணியில் தான் யாரு அவங்க யாருங்கிறத புரிந்து கொள்ளணும். நாம் வளர்ந்துட்டு வர்றோம், படிக்கட்டில் ஏறி வர்றோம், 108 படிக்கட்டு இருக்குது, இப்போ தான் 13 படிக்கட்டை தாண்டி இருக்கோம், 13,000 ஓட்டு. இனி 108 1,08,000 ஓட்டு எல்லா தொகுதியிலையும் வாங்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்தால்தான் ஒரு சீட்டு 2 சீட்டாவது வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு கூட்டணி உதவணுங்கிறத நாதக புரிந்து கொள்ளணும், என்ன புரிந்து கொள்ளுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
தவெகவுக்கு இப்போ வரைக்கும் 20% வாக்குகள் இருக்கு. ஜனவரி மாதத்துல 5% வரும், 35% நாங்கள் ஆட்சி அமைக்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தவெக நிர்வாகிகள் வந்து சொல்றாங்க.
நீங்கள் எதுக்கு அவர் திமுக தலைவராகவே ஆக்குவாங்கன்னு சொல்லுங்களேன். இப்போ என்ன, இப்போ ஸ்டாலின் ஐயா முடிவு எடுத்துட்டு நான் வந்து அரசியல்லேருந்து துறவரத்துக்கு போயிடுறோம், ஏன்னா விஜய் அரசியலுக்கு வந்துட்டாரு, அதனால் நான் உதயநிதி இன்பநிதி எல்லாம் பீச் ரிசார்ட்டு எல்லாத்துக்கும் போயிடுறோம், திமுக தலைவராக விஜய் ஆக்கிடுறோம்னு கூட இவங்க சொல்லட்டும். இப்போ எவனுக்கு என்னாச்சு? கேள்வி அது இல்லை. உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா 40+ வயதுள்ள பெண்களுடைய வாக்கு விஜய்க்கு கண்மூடித்தனமாக தான் விஜய்க்கு நீங்கள் ஓட்டு போடணும். ஏன்னா நீங்கள் வந்து விஜய் யாருங்கிறது உங்களுக்கு தெரியாது. இப்போ பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி பேசுகிறாரு. டிசம்பர் மாதம் திமுக என்ன பண்ணும், பரந்தூரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு 2 கோடி கொடுக்கணும்னு வச்சுக்கோ, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், 40 கோடி கொடுக்குறேன் அப்படின்றோம். என்ன பண்ணுவீங்க? அவங்கெல்லாம் பைத்தியக்காரங்களா? போராடிட்டு இருப்பாங்களா? அதாவது இவ்வளோ இருந்தால் போகிறோம்னு இருக்கும்போது திமுக என்ன பண்ண, அதுக்கு தான் நீங்கள் கொடுத்து வச்சிருக்கீங்களா 30,000 கோடி 2 பேர்கிட்ட கொடுக்குறீங்க. அரசு பணத்தை தானே எடுத்து கொடுக்க போகுது. ஜெகத்ரட்சகன் பணத்தையோ பொன்முடி ஐயா பணத்தையோ ஐ பெரியசாமி பணத்தையோ எடுத்து கொடுக்க போகுது? அரசு பணத்தை எடுத்து கொடுக்க போகுது. 8 லட்சம் கடன் வாங்கியிருக்காங்க, இன்னும் 1 லட்சம் கோடி கடன் வாங்கினாங்கன்னா பரந்தூருக்கு இருந்தால் வச்சுக்க நீன்னு 8 கோடி 7 கோடி ஒரு ஒரு ஏக்கருக்கு கொடுத்தா போயிட மாட்டாங்களா? அப்போ இவர் போராட்டத்தை எங்கே நடத்துவார்? தனியாக குச்சி நட்டி எங்கேயாவது நடத்திட்டு இருப்பாரா? ஸோ ஒரு விஷயத்தை கரெக்டாக புரிஞ்சுக்கணும் விஜய். அது புரிஞ்சுக்காம அரசு நடத்துறது ஏதோ சாதாரணமான ஒரு விஷயம். ஸ்க்ரீன் பிளேவே ஒழுங்காக நடத்த முடியாதனால தான் 7 படம் ஊற்றிக்குது. உங்களை நம்பி தானே ப்ரொடியூசர் உட்காந்து. அதாவது எனக்கு விமர்சிக்கிறது என்னோட நோக்கம் இல்லை, உங்களுடைய உயரம் உங்களுக்கு தெரியணும். கும்மிடி பூண்டியை தாண்டி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு திமுகவுக்கு தெரியும். கும்மிடி பூண்டி இல்லை, சிவலோகத்தில் கூட 2000 ரூபாயும் 1000 ரூபாயும் 500 ரூபாயும் செல்லும், பணத்தை வச்சு எதை வேணாலும் வாங்கிடலாம், இதுவும் திமுகவுக்கு தெரியும். கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிக்கிறாங்களா? நீங்கள் அப்படியா பண்ணுறீங்க? உங்களுக்கு 40+ வயதுள்ள பெண்களுடைய வாக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு 30 20 இருக்கக்கூடிய பெண்கள் வாக்கு உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் 25- இருக்குது. அஜித் ரசிகராக இருந்தால் கூட விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளவு தானே உங்கள் வாக்கு. அதை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க?
6 கோடியில் எத்தனை கோடி அது? இவங்க 2 பேருடைய வாக்கு 30க்கு மைனஸ் இருக்கக்கூடிய ஆண் பெண்ணுடைய மொத்த ஓட்டு வந்து கிட்டத்தட்ட 2 கோடி. அப்போது எனக்கு இதுதான் வாக்கு வரும்னு தெரியும். அப்புறம் நான் 25 வாங்குவேன், 30 வாங்குவேன்னா தேர்தலில் தொகுதியை கரெக்டாக தேர்ந்தெடுக்கணும். கரெக்டான வேட்பாளர் இல்லைன்னா வேட்பாளர் விலைக்கு போயிடுவான். விலைக்கு போகாமல் இருக்கிறவனை பார்த்துக்கணும். பூத்தில் வந்து விலைக்கு போகாதவனுக்குன்னு பார்க்கணும். ஒரு ஒரு பூத் கமிட்டிலையுமே குறைஞ்சது 8 கோடி 4 கோடி சொத்து உள்ளவனை போய் உட்கார வைக்கணும். நீங்கள் 2 லட்சம் 3 லட்சம்லாம் பெரிய அமௌண்ட்டுன்னு நினைக்கக்கூடியவனை பூத்தில் உட்கார வச்சிங்கன்னா அவன் ஈஸியாக விலை போயிடுவான். ஏன்னா கத்தியை காட்டிட்டு தான் அவங்க நோட்டை காட்டுவாங்க. நோட்டை வாங்கிக்கிறியா, இந்த கத்தியை சீவி வச்சுருக்கோம் அப்படி தான் அவன் பைத்தியக்காரனா, சரி கொடுங்க நான் ஒரு 5 லட்சம் வாங்கிட்டு பூத்தில் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போயிடுவான். இதெல்லாம் உங்களுக்கு புரிய வேண்டாமா? கூட்டணிக்குள்ளே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து பிஜேபியும் அதிமுகவும் தெளிவான ஒரு பாதுகாப்பு கொடுத்துரும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆனா 8 மாசத்துக்கு முன்னாடியே தன்னோட நிலைப்பாடு என்னன்றதை அறிவிச்சிட்டார்ல சார். திமுகவும் கூட்டணி கிடையாது, பாஜகவுடன் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியிருக்காருல்ல.
என்னங்க நிலைப்பாடு? ஏங்க கிடையாதுன்னு சொல்கிறதுக்கு என்னங்க இருக்குது? இப்போது உங்ககிட்ட நான் கேட்குறேன், உங்கள் லட்சிய வாழ்க்கை அடுத்த 20 வருஷம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்குறேன். நான் பஸ்ஸில் போக மாட்டேன், நான் ட்ரெயினில் போக மாட்டேன், நான் தான் அறிவிச்சிட்டேன்லன்னா நீங்கள் எங்கே உங்கள் பாதை என்னன்னு நான் கேட்குறேன். நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்களா மாட்டு வண்டியில் போகிறீங்களாங்கிறத நான் கேட்கல. எதை நோக்கி போகிறீங்க, உங்கள் இலக்கு என்ன, அரசியலுக்கு வருவதற்கான காரணம் என்ன? தேசிய கட்சிகளை ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்களா? தெளிவாக சொல்லுங்கள். இல்லை மாநிலத்தில் இந்த மாதிரி ஊழல் இதை வந்து ஒழிக்கணும்னு சொல்கிறீங்களா? ஆதவ அர்ஜுனா பக்கத்தில் வச்சுக்கிட்டு சொல்லுங்கள். இல்லை கிறித்துவ சாம்ராஜ்யம் நடத்தணும்னு சொல்கிறீங்களா? நீங்கள் ஏற்கனவே சேர்த்துருக்கிறவங்களாம் அவங்க தானே இருக்காங்க, தெளிவாக சொல்லுங்கள். தமிழகத்தில் கிறிஸ்தவர்களுக்கென்று ஒரு முத்திரை வேண்டும் சொல்லுங்கள். அதுக்கு உரிமை இருக்குது உங்களுக்கு. அதுக்கான அதாவது நானும் நீங்களோ கிறிஸ்தவராகவோ இஸ்லாத்தவராகவோ இந்துவாவோ பிறக்கணும்னு நினச்செல்லாம் பிறக்கல. இந்த அப்பா அம்மாவுக்கு தான் பிறக்கணும், இந்த ஊரில் தான் பிறக்கணும்னு நினச்சி பிறக்கல. நம்ம கொடுத்துட்டா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் நீங்களும் ஒரு கிறிஸ்துவர், நான் ஒரு இந்து. அப்போ ஓப்பனாக சொல்லுங்கள், கிறிஸ்துவர்களுக்கு மட்டும்தான் நம்ம பாதுகாப்புன்னு சொல்லுங்கள். சொல்லிட்டு ஓட்ட வாங்க. எதுலேயுமே தெளிவில்லாமல் இப்போ ரஜினிகாந்தை பற்றி நீங்கள் சொல்லுவீங்களே, அரசியலுக்கு வரேன்னாரு வரேன்னாரு, கடைசியில் வரலன்னு அவர் வந்து தேவையில்லாமல் கிண்டல் பண்ணுவீங்கல்ல. ஆன்மீக அரசியலுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாரா? ஆன்மீக அரசியலுங்கிறது திராவிடத்தினுடைய போலி நாஸ்திகத்தை சாவடிச்சிருச்சா? அதிமுகவுடைய ஆன்மீகம் அரசியல் அப்படிங்கிறதுல வாக்கு வாங்கிய அரசியல், அதாவது சிறுபான்மையினரை மட்டும் மைனஸ் வச்சுக்கிட்டு பண்றது அடிபட்டு போச்சா? பிஜேபி கிட்ட நீங்க குற்றம் சாட்டுற மத சார்பின்மைங்கிறது ஆன்மீக அரசியல் அடிபட்டு போச்சா? தெள்ள தெளிவா சொன்னாரு. அந்த மாதிரி நீங்க எதுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியாது. நான் வந்து பஸ்ல போக மாட்டேன், ட்ரெயின்ல போக மாட்டேன், தெளிவா முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஊழலையும் மதச்சார்பின்மையும் ஒழிக்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு தானே.
ஐயா என்ன திட்டம்? இப்போ கல்லு கடையை கொண்டு வாங்கன்னு அண்ணாமலை சொல்றாரு, சாராயத்தை தூக்கி போடுங்கன்னு சொல்றாரு. அவர் அதுக்கு வந்து ஒரு பொருளாதார கணக்கு வச்சுக்கிட்டு ஸ்டாலின் ஐயாட்ட டைம் கேட்குறாரு. ஒரு சொட்டு மது கூட இருக்காதுன்னு சொன்ன ஸ்டாலின் இன்னி வரைக்கும் ஐயாவுக்கு டைம் கொடுக்கல. ராமதாஸ் ஐயா ஆரம்பத்திலேருந்து மதுவை வெறுக்கிறாரு. அவர்கிட்ட மாற்று திட்டம் இருக்குது. உங்ககிட்ட என்ன இருக்குது? கல்லை கொண்டு வருவேன்னு சொல்லுங்க. அதில் ஏதாவது தப்பு இருக்கா? இல்லைங்க, கல்லும் சேர்த்து நான் கொண்டு வர மாட்டேங்க, கல்லும் கூடாது மதுவும் கூடாது, அதையாவது சொல்லுங்க. லஞ்சத்தை எப்படி ஒழிக்க போறீங்க?
கனிம வளத்தில் 70,000 கோடி வருதுங்க, கணக்கில் காட்டாமல் வேபில் போலி வேபில் போட்டு பண்ணுறாங்க. மணலில் வந்து 7,000 கோடி வருதுங்க, சாராயத்தில் 25,000 கோடி வருதுங்க. இது மூணுத்தையும் நீங்கள் எப்படி தடுக்க போகிறீங்க? இந்த ஆர்டிஓவில் போய் 1000 ரூபாய் கொடுத்து லைசன்ஸ் வாங்குற லஞ்சத்தையா தடுக்க போகிறீங்க? நீங்கள் தடுக்க முடியாது. ஏன்னா நீங்களே அப்படி தான் வாங்கியிருப்பீங்க. அந்த ஃபாரின் கார் ஒன்று வாங்கிட்டு நீதிமன்றத்தில் மாட்டினீங்கல்ல, அது அந்த மாதிரி தானே, வேற என்ன இருக்குது? ஸோ ஒழிக்கிறேன்னா தெளிவாக ஒரு திட்டத்தை சொல்லுங்கள். இல்லையா திமுக மாதிரி போக்கு காட்டிக்கிட்டே இருங்க. ஏய் மாநில சுயாட்சி, ஏய் மறுசீரமைப்பு அப்படின்லாம் எதையா போய் சொல்லிட்டு இருங்க. வேணான்னு சொல்லலை, சும்மா கொள்கை இருக்குன்னுலாம் சொல்லாதீங்க. உங்ககிட்ட ஓட்டு இருக்கு, அதை நான் ஒத்துக்கிறேன். விஜய் கிட்ட கண்மூடித்தனமாக ஓட்டு போடுவதற்கு 25- ஆண்களும் 40+ பெண்களும் இருக்கிறார்கள், நான் ஒத்துக்கிறேன்.
அந்த தைரியத்தோட தான் தனியா
பட் அதை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க?
அப்படின்னு வந்து அறிவிக்கிறாங்க.
தனியாக நிற்கலாங்க, தனியாக நிற்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 12 கோடி உள்ள ஒரு லாட்ரி டிக்கெட் உங்கள்கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு அடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் 12 கோடி எடுத்துகிட்டு தனியாக நிற்கலாம். பாதுகாப்பு உங்ககிட்ட திருடர்களை சேர்த்து கொள்ளாமல் இருக்கிறதுக்கு தனியாக நிற்கிறதுங்கிறது வந்து தைரியம் கிடையாதுங்க. தனியாக நின்றனா ஜெயிக்கிறதுக்கான வழி என்னன்னு பார்க்கணும். உங்கள் பூத் ஏஜென்ட் எல்லாம் விலை போயிடுவாங்க, ஈஸியாக விலை போயிடுவாங்க. நீங்கள் எப்படிங்க மாநில செயலாளர் இந்த வட்ட செயலாளர்லாம் தேர்ந்தெடுக்கிறீங்களே, 1.5 லட்சம் 2 லட்சம் கொடுத்து தானே பண்ணிட்டு இருக்கீங்க. அப்புறம் எதை வச்சுட்டு நீங்கள் லஞ்சத்தை ஒழிக்க போகிறீங்க? புஸ்ஸி ஆனந்த் ஐயா பணம் வாங்கிட்டு தானே கொடுக்குறாரு, குற்றச்சாட்டு இருக்கா இல்லையா? நான் அதை தப்பு ரைட்டுன்னு இல்லைங்க, நான் அதை தப்பு ரைட்டுன்னு சொல்லலை.
திட்டவட்டமா மறுத்துட்டாங்க.
உங்களுக்கு உரிமை இருக்குது. உங்களுக்கு ஆண்டவன் ஒரு நிலத்தை கொடுத்துருக்கான், பட்டா போட்டு விற்றுக்கோங்க. சினிமாவில் நீங்கள் வந்துட்டீங்க, இன்னி வரைக்கும் நல்ல ஒழுக்கமுள்ள காட்சிகளை தான் நடிச்சிருக்கீங்க. சர்க்காரில் தான் எதுக்கு சிகரெட் பிடிச்சிங்கன்னு தெரியல, எவனோ ஒருத்தன் அங்கேருந்து அமுத்திட்டான் அவங்கள. சிகரெட் விற்கிறவன் வந்து நடிகர் வந்து சிகரெட் பிடிக்கலன்னா அந்த நடிகரை ஒழிச்சு விடணுன்ற முடிவோடு இருக்காங்க. அதனால தான் தேவையில்லாமல் சிகரெட் பிடிக்கிறாங்க எல்லாரும். நான் மறுக்கல. ஆனால் இது வரைக்கும் ஒழுக்கமாக இருந்திருக்கீங்க, தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நான் புறம் பேசுகிறவங்களை பற்றிலாம் கவலைப்பட மாட்டேன், எல்லாமே ஓகே, thank you. ஆனால் அரசியலுக்கு வருவதற்கான காரணம் என்ன? 6 படம் தோத்துருக்கு, உங்களால் கரெக்டாக படத்தை செலக்ட் பண்ண முடியல. ரஜினிக்கு எப்படியா நடந்தது? ஒரு படம் தோக்கட்டுமே, ரஜினி அடுத்த படத்துக்கு எப்படி உட்காருவார் தெரியுமா? அப்போ முட்டாளா நாங்களாம் 1500 ரூபா கொடுத்து உங்களுடைய ஆடியோ ஷோ வந்து பார்க்குறதுக்கும், படத்தை வந்து 300 ரூபா 2000 ரூபா கொடுத்துட்டு வந்து படத்தை பார்த்துட்டு வெளில வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கும் நாங்கள் என்ன பைத்தியக்காரங்களா? அரசியலுங்கிறது வேற இல்லையா?
அதிமுக ஓட்டு தான் குறி வச்சு விஜய் இறங்கியிருக்காரா சார்? இது வரைக்குமே இல்ல, இது வரைக்குமே அதிமுகவை சாஃப்ட் கார்னரா தானே சார் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு.
இல்லைங்க இல்லைங்க. அவர் அதில் சரி, நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. அரசியலில் சாதுரியங்கிறது என்னன்னா, என்னோட எதிரி திமுகன்னு நான் சொல்லிட்டேன், என் எதிரி பிஜேபின்னு நான் சொல்லிட்டேன். எனக்கு பிஜேபி பற்றி ஒரு இடமும் தெரியாது, இருந்தாலும் நான் சொல்லிட்டேன். ஆர்எஸ்எஸும் தெரியாது, சித்தாந்தமும் தெரியாது, ஒரு நாட்டில் 18 மாநிலத்தில் எப்படி அவங்க ஆட்சி செய்கிறாங்கன்னு தெரியாது. சரி, எல்லாரும் வளர்றாங்களே, நானும் வளரிட்டேன், thank you வச்சுக்கோங்க. இப்போ இவங்க 2 பேர் தவிர மற்ற வாக்குகள்லாம் எனக்கு வரணும்னா நான் எல்லாரையும் திட்டிகிட்டு இருந்தால் எப்படி எனக்கு வாக்கு வரும்? இப்போது கமலா ரஜினியான்னு ஒரு விவாதம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் அவங்க ஜெயசங்கரையும் முத்துராமனையும் அஜித்தையும் விஜயும் சீண்டக்கூடாது. அவங்க பேசினா அவனுக்கு எதிராக பேசணும், இவன் இவனுக்கு எதிராக பேசணும். ஸோ அதில் அவர் தெளிவாக தான் இருக்கார். அதிமுக விமர்சித்து என்ன பண்ண போகிறார்? யாருடைய வாக்கு இவருக்கு வரும்? திமுகவை எதிர்க்கிறாருங்க.
திமுக எதிர்க்கிறாங்க. திமுக பிரதானமாக எதிர்க்கிறது அதிமுக. அதிமுக வாக்கு தானே இவருக்கு வரும், வேற என்ன வரும்? ஸோ அது எதுக்கு தேவையில்லாமல் அதை விமர்சிச்சுட்டு? தவிர அதோட ரொம்ப முக்கியம், அவங்க ரெண்டு ஆட்சியிலையுமே இல்லையே, மத்திய அரசுலையும் இல்லை மாநில அரசுலையும் இல்லை, அவங்களே எதுக்கு தேவையில்லாமல் செய்யுறீங்க? அண்ணாமலை ஆரம்பத்தில் அதிமுக பற்றி பேசாமே இருந்தார். ஏன் பேசாமல் இருந்தாருன்னா அவங்க மத்தியிலையும் இல்லை மாநிலத்திலையும் இல்லை. தேவையில்லாமல் அண்ணாமலை மேலே சில கருத்துக்களை திண்டிவனத்தை சார்ந்தவங்களாம் சொன்ன உடனே அவர் வேறு விதமாக வந்தார். ஸோ இவங்களுக்கு அது அவசியமே கிடையாது, பேசணுங்கிற அவசியமே கிடையாது. அதில் அந்த விஷயத்தில் விஜய் பண்ணுறது நியாயம்தான்.
தேர்தலுக்கு இன்னும் 8 மாதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே திமுக, அதிமுக, பாஜக, விஜய் எல்லாருமே அடுத்தடுத்த அறிவிப்புல வந்துட்டு முன்னெடுத்திருக்காங்க சார். இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்காங்க. திமுக ஏற்கனவே ஓரணியில் தமிழகம் அப்படின்னு சொல்லி வீடு வீடாக சென்று பிரதிநிதிகள்லாம் சந்திக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் எந்த வகையில கை கொடுக்கும் சார்? ஏன் அந்த ஒரு பரபரப்பு இருந்தது?
தூத்துக்குடியில் பாதி பேருக்கு மேலே கிறிஸ்தவத்துக்கு மதம் மாற்றிட்டு திருப்பத்தூரில் வந்து குடமுழுக்கு விழா நடத்திட்டு இன்னிலேருந்து நான் வந்து இந்த கண்ணு நாஸ்திகம் இந்த கண்ணு ஆஸ்திகம்னு கனிமொழி சொல்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டீங்க நீங்கள், மறந்துடக்கூடாது. தூத்துக்குடியில் ஜெயிக்கணும்னா அப்போ மீதி இருக்கிற இந்துக்கள் ஓட்டு வேணும். இவங்க என்னடானா முருகர் மாநாடு அது இதுன்னு நடத்தி ஒரு வழி பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே குடமுழுக்கு விழா. ஏங்க, அறநிலையத்துறையிலேருந்து 1500 அல்லது 2000 குடமுழுக்கு நடத்தினதாக சொல்கிறாங்கல்ல, எதுக்காவது இத்தனை ஆக்ஷன் எடுத்தாங்களா? இந்த அளவுக்கு தன்னை வெறி கொண்டு பாரு எப்படி பண்ணுறே பாரு, இந்த கண் ஆன்மீகம் இந்த கண் அதெல்லாம் வளர்னாங்களா? இப்போ ஏன் வளர்றாங்கன்னா பெரிய பட்ஜெட் ஆயிடுச்சு இந்த எலெக்ஷனு. 30,000 × 5 1,50,000 கோடி ரெண்டே பேர்கிட்ட போக முடியும். திமுகவாக இருந்தால் தியாகராஜன் ஐயா சொன்னதை வச்சு சொல்கிறேன். விஜய்க்கு நாளைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவர் ஆட்சி அமைச்சர்னா இதே 30,000 கோடி கொஞ்சம் அவருக்கு செந்தில் பாலாஜி மாதிரி ஆள்லாம் இல்லாதனால கொஞ்சம் கூட குறைச்சலாகி ஒரு 14,500 கோடியாவது அடிக்க மாட்டாரா? ரெண்டு பேருக்கு வச்சு பண்ணுவார்ல. அவங்க அப்பாட்ட விட்டா கூட நல்லா சூப்பராக பார்த்துப்பார். அப்போது இது பெரிய பட்ஜெட் ஆகிடுச்சு, சாதாரண விஷயம் இல்லை. அப்போ கண்டிப்பாக அதை பற்றி பேச தான் செய்வாங்க, அதுக்கு உழைக்கத்தான் செய்வாங்க, மக்கள்கிட்ட போகத்தான் செய்வாங்க. பட் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான சூழ்நிலை ஆயிடுச்சுன்னா, ஒரு 3 தேர்தலில் வந்து ஜெயலலிதா அம்மாவும் தோற்றுருக்காங்க, 2004, 6, 9. அந்த மாதிரி இவங்க வந்து 19, 21, 24 தோத்துட்டாங்க. 24 தேவையே இல்லை, அழகாக ஜெயிச்சிருக்க முடியும், தேவையில்லாமல் தோற்று போனாங்க. அப்போது இப்போ நான் வந்தே ஆகணுங்கிற ஒரு வெறி இருக்குது. அப்போ அதை மக்கள்கிட்ட போய் அவங்க சொல்லுவாங்கல்ல, பாலியல் இந்த மாதிரி வன்கொடுமை நடந்துக்கிட்டு இருக்கு, சாராயம் வந்து பெருக்கெடுத்து ஓடுது, போதை வந்து பெரிய அளவில் ஓடுது, லாக்கப் மரணங்களுங்கிறது துச்சமாக போகுது, யாரை வேண்டுமானாலும் சுட்டு கொண்டு வருவாங்கங்கிற ஒரு நிலைமை இருக்குது, இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்னு அவர் சொல்லத்தானே செய்வார். இப்போ ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணுறாரு, ஒரு 5 கேள்வி கேட்டிருக்காருல்ல, மத்திய அரசை திட்டி ஒரு 5 கேள்வி கேட்குறாருல, வீடு வீடாக போய் கேட்க சொல்லியிருக்காரு. மனசில் கை வச்சு சொல்லுங்கள், அந்த 5 கேள்வி எவனுக்காவது புரியுமா? ஏங்க அவ்வளோ பிரச்சனையே இருக்கா?
இந்தியா வேறையாங்க அப்படின்னு தான் கேட்பான். அந்த 5 கேள்வி கேட்டு யோசிச்சு பாருங்களேன். மாநில சுயாட்சிக்கு இவர் தான் காவலராமா. ஸோ இந்த மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு வர முடியும். பெரிய பட்ஜெட் வேற, பெரிய பட்ஜெட்டு. விஜய் மாதிரி ஆட்களாலேயே 14,500 கோடி 2 பேரை வச்சு சம்பாதிக்க முடியும். திமுக மாதிரி 30,000 40,000 கோடி சம்பாதிக்க முடியும். பெரிய பட்ஜெட், சும்மா விடுவாங்களா?
தமிழகத்துல பாஜக வளர முடியாதுன்னு சொல்லி திமுக இன்னமும் விமர்சனம் இருக்கக்கூடிய நேரத்துல இந்த ஓரணியில் தமிழகம் இந்த வீடு வீடா போயிட்டு பாத்தீங்கன்னா பாஜக எதிராக தானே இங்க பிரச்சாரமே கையில் எடுக்கிறாங்க.
ஏங்க, ஓரணியில் தமிழகம்னு யாருக்கு சொல்கிறாரு? அவருடைய தொண்டர்களுக்கு சொல்லி முதல்ல 30%னாரு, இப்போ 50% வாக்காளர்களை கவருங்கன்னு சொல்கிறாரு. ஏன்னா 50னா தான் 30வது வரும்னு லேட்டாக புரிஞ்சுக்கிட்டார். 30ன்னு சொன்ன உடனே 15 வந்த உடனே அவங்க நிம்மதியாகிடுவாங்கங்கிற பயத்தில், ஏன்னா ஏற்கனவே 20% வாக்கு இருக்குதுல்ல. இவங்க போகிறதும் திமுக அல்லாத வீடுகளுக்கு தான் போகிறாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கே போயிட்டு ஜிபே நம்பரை வாங்கிட்டு அவனுடைய அக்கௌண்ட் நம்பர் என்னவோ வாங்கிட்டு அப்பப்போ ஏதோ ஒரு பணத்தை தூக்கி போட்டுக்கிட்டே இருந்தால் ஒரு 1000, ஒரு 4000, ஒரு 3000, மழையாக கொட்டுதுடா, எப்போ வரைக்கும் கொட்டும்? மார்ச் மாதம் வரைக்கும் கொட்டும், அதுக்கு மேலே கொட்டிட்டு போயிடும். ஜிபே நம்பரை வச்சுட்டு வாங்குறாங்க. ஸோ புத்திசாலித்தனமாக தான் செயல்படுறாங்க. ஓரணியில் தமிழ்நாடு எங்கேருந்து வந்தது? இன்னும் விசிகா எங்கே இருப்பாருன்னே உங்களுக்கு தெரியல. பாமகல ராமதாசும் அன்புமணியும் ஓரணியில் இல்லை, உள்ளுக்குள்ளேயே. எதை வச்சுட்டு நீங்கள் ஓரணியில் தமிழகம்ங்கிறீங்க? அதாவது மத்திய அரசை ஒரு எதிர்க்கிறாராமா. நம்ம சின்ன வயசில் அம்மாலாம் சோறு போடும்போது என்ன பண்ணுவாங்க, ஏய் பூச்சாண்டி வந்துடுவான். நாம அந்த பூச்சாண்டியை பயங்கரமாக இமேஜின் பண்ணி வச்சுருப்போம். ஏய் இவ்வளோ பெரிய தலை, இவ்வளோ பெரிய கை, அந்த மாதிரி மத்திய அரசை வந்து இவனுங்க ஒரு பெரிய பூச்சாண்டியை காட்டணும்னு முடிவு பண்ணுறாங்க. சிரிச்சுட்டு போயிடுவாங்க. குப்பாத்தாலும் நம்ம சுசீலா அம்மாவும் கிராமத்தில் இருக்கிறவங்களும் சிரிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த 5 கேள்வி புரியவே புரியாது. நீங்கள் காமர்ஸ் படிக்கிறவன்ட்ட கெமிஸ்ட்ரி கேள்வி கேட்ட மாதிரி இந்த 5 கேள்வி ஒருத்தருக்கும் புரியாது. இவங்க போய் புரிய வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இவங்க போய் என்ன பண்ணுவாங்க, மத்திய அரசு நிதி தரலிங்க, நிதி தரலிங்க, நிதி தரலிங்க. என்ன 2000 கோடியா? வெக்கமால உனக்கு? நீ வாங்கினிய 4 லட்சம் கோடி லஞ்சம், அது கடன், அதுக்கு வட்டி எவ்வளோ? பணம் கொடுக்கல, பணம் கொடுக்கல, பணம் கொடுக்கல, வளர்றீங்க, பொய் சொல்கிறீங்க. 2000 கோடியா? அதுவும் கல்வியில் நீங்கள் எதையாவது பண்ணால் 60% 40%ன்ற இருக்கிற ஒப்பந்தத்தில் நான் 40% பண்ணேன்னு சொன்னால் தானே கொடுக்க முடியும். எப்படி கொடுப்பாங்க? ஸோ இவங்களுக்கு எதிரணிக்கு வேற என்ன பண்ண முடியும்? ஸ்ட்ராங்காக தான் பண்ணி ஆகணும்.
இல்ல விசிகே.
விஜயும் நாத்தாக்காவும் கொஞ்சம் தமிழகத்தின் மேலே ஒரு அக்கறை எடுத்துக்கொண்டு மறுபரிசீலனை செய்தாங்கத்தான் நல்லது. ஏன்னா திமுகவை ஒழிக்கிறதுக்கு இப்போ நான் பேசுகிறேன் இல்லையா, என்னை விட ஒரு 5% பெட்டராக பேசுகிறவங்க இருந்தாலே போதும். திமுக ஒழிக்கிறதுக்கு ஒன்றும் தேவையே இல்லை. ஆனால் 23,400 கோடியை எதிர்கொள்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக விஜயும் நாத்தாக்காவும் கொஞ்சம் யோசிக்கணும். எதிர்கால தமிழகம் எப்படி இருக்கணும்னு யோசிக்கணும். திமுக அல்லாத தமிழகம் தான் எதிர்காலத்துக்கு நல்லதுங்கிறத தயவு செஞ்சு யோசிக்கணும்.